எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அடுப்பங்கரையில் என்ன பார்க்குறோம்னா, இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பிரண்டை. நம்ம பெண்களுக்கு அதிகமாக கால் வலி, குறுக்கு வலி தான் வருது இல்லைங்களா? அதுக்காக வேண்டி நம்ம வந்து இந்த பிரண்டை, இந்த முடக்காத்தான் தழை, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் லெச்சக்கட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப அருமையான ஒரு கீரை தாங்க. குறுக்கு வலிக்குன்னே இந்த கீரை அமைச்சிருக்காங்க ஆண்டவர்.
ஆமாம்,
இந்த கீரை. அதே போல் இந்த கருவேப்பிலையை உருவுன குச்சியும் நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த சூப்புக்கு தேவையானதை பார்த்துடலாங்க. இந்த சூப்புக்கு தேவையானது ரெண்டு மூணு வெந்தயம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, பூண்டு,
இதுதான் எப்படி செஞ்சு சாப்பிடணும்னு அம்மைக்கு தோணும்.
வெந்த
அதே மாதிரி நம்ம சாப்பிட்டோம்
இஞ்சி.
இஞ்சி,
நெஞ்சிக்கே ஒரு மலை.
கொஞ்சம் நாட்டு வெங்காயம். அதே போல் இந்த இது வந்து இந்த மல்லித்தழையினுடைய அடிபாகம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. பார்த்தாலே எங்கே பாப்பா போடுங்க, அதெல்லாம் இந்தாங்க போடுங்க.
என்ன போடுற சொல்லிக்கிட்டே போடு.
வெங்காயம் சொல்லிட்டு ம் அது என்ன,
வெங்காயம்,
இஞ்சி, ஜிஞ்சர்,
இஞ்சி, இஞ்சி கிஞ்சர்,
கார்லிக்.
கார்லிக்.
அதை அப்படியே செய்யுங்க. இந்த வாங்க,
தட்டில் நிற்பனே, நான் போட்டால் நீ எடுக்கணும்.
இங்கிட்டு வாங்க. இப்போ அந்த மல்லியினுடைய அடி தண்டையும் போட்டிருக்கிறேங்க.
ஆஹா, நான் போடுறேன்.
இப்போ கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேங்க. அது வேணும், அது சூப்பில் போட்டுக்கலாம்.
இதில் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாங்க.
ஆ தேவைடும்.
இதை நல்லா ஒரு பேஸ்டாட்டம் அரைச்சிக்கலாங்க. இந்த பிரண்டை வந்து இந்த நாரெல்லாம் எடுத்து நம்ம வந்து துவையலுக்கு, குழம்புக்கு, நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் பயன்படுத்துகிறோங்க. ஆனால் இந்த இலையும் இதனுடைய பூவும் எதுவும் மருத்துவ குணம் இருக்கா உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நம்ம இந்த சூப்புக்கு தகுந்த உப்பு போட்டுடலாங்க. நம்ம வந்து இந்த லட்சக்கட்டை கீரை, முடக்காத்தாங்கீரை, கருவேப்பிலை குச்சி, லட்சக்கட்டை கீரை போட்டிருக்குறோங்க. இப்போ அரைச்சோம்லங்க, அந்த விழுதையும் அதில் போட்டுடலாம். நம்ம உப்பு எல்லாத்தையும் சீரகம், சோம்பு இதெல்லாம் அரைச்சி விழுதாக போட்டுட்டோங்க. இது நம்ம நல்லா கொதித்து நல்லா சுண்டட்டுங்க. சுண்டின பின்னாடி நம்ம பார்க்கலாங்க. அடுப்பில் தூக்கி வச்சாச்சு. இப்போ இந்த சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கிடலாங்க. நம்ம வந்து இதில் ஒரு பொட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்குறோங்க. இதிலையே வடிகட்டிடலாம்.
Raagavi.
இப்போ வந்து முடக்காத்தாந்தழை, லட்சக்கட்டை கீரை, பிரண்டை, கருவேப்பிலை, சீரகம், மிளகு, கசகசா, சோம்பு எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு அடி அடிச்சுட்டு பேஸ்ட்டாட்டம் அரைச்சி போட்டு இந்த சோப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லா மூலிகையும் கலந்து நம்ம பெண்களுக்காக தாண்டி தான் இந்த வீடியோ போடுறோம். இதை வந்து நம்ம குறுக்கு வலி, கைகால் வலி எல்லாத்துக்கும் நல்லா கேட்குங்க. இந்த சூப்பை போட்டு நீங்களும் குடிங்க.
இது நல்லா எல் நான் போட்ட மூலிகை பூரா நல்லா மருத்துவ குணம் உள்ளது தாங்க. கருவேப்பிலையும் கண்ணுக்கு நல்லது, சுகருக்கும் நல்லதுங்க கருவேப்பிலை. அதனால் அடித்தே போட்டேன். சும்மா போட்டால் கூட நம்மளுக்கு திருப்தி இருக்காதுன்னு சொல்லிட்டு மிக்சியில் அடித்தே போட்டுட்டேங்க. அதனால் நீங்களும் இதை இந்த சூப்பை குடித்து பயன்பெறுமாறு உங்களை வந்து பெண்களுக்கு தான் அதிகமாக குறுக்கு வலி, கைகால் வலி, அதனால் இந்த அம்மா அந்த சூப்பை போட்டிருக்கேன். இதையும் நீங்களும் செய்து சாப்பிட்டு எங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நீங்கள் கொடுத்துட்ருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன். இப்போ இந்த சூப்பு ரெடி. வாங்க நீங்களும் குடிக்கலாம் வாங்க.